உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் MANTHRA TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற தலைப்பு ஜூன் மாத ராசி பலன் 2024. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபராசி, உங்க ராசிநாதன் சுக்கிரன் உங்க ஜென்ம ராசியிலே இருக்காங்க. உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ஜென்ம ராசியில சுக்கிரனோட குருவும் புதனும் சூரியனும் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி கும்பராசியில் இருக்காரு. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல செவ்வாய் சொந்த வீட்டுல மேஷ ராசியில் இருக்காரு. இதுதான் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் 15ஆம் தேதி புதனும் சூரியனும் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துருவாங்க. ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன் இந்த மாதம் கடைசி பகுதி ஜூன் 29ஆம் தேதி ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன் வந்துருவார். இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, சாதகமா பாதகமா எல்லாமே நம்ம பார்க்கலாம். ராசிநாதன் சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்காரு. இது ஒரு பக்க பலம் உங்களுக்கு, பிளஸ் பாயிண்ட். இந்த மாதம் நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாதம், அற்புதமான மாதமா உங்களுக்கு இருக்க போது நினைச்சதெல்லாமே உங்களுக்கு நடந்துருங்க, கவலையப்படாதீங்க. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருந்தாதான் அவங்க அவங்களோட ஆசைகள் நிறைவேறும், எண்ணங்கள் நிறைவேறும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இப்ப ராசிநாதன் கெட்டு போயிட்டாருன்னா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்காது, மனசு கெட்டு போயிடும், ஒரு தெளிவா சிந்திச்சு செயல்பட முடியாது. இதெல்லாமே ராசிநாதன் கெட்டு போனா நடக்கும். ஆனா இந்த மாதம் வந்து பாருங்க, ராசிநாதன் நல்லா இருக்காரு, சொந்த வீட்டுல இருக்காரு, நினைச்சதெல்லாம் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். உடம்புல இருந்த அந்த வியாதி எல்லாம் உங்கள்கிட்ட விலகும். நீ என்ன நினைச்சீங்களோ அது எல்லாமே நிறைவேறும். ஒரு பொருள் வாங்கணும்னு நினைச்சீங்க, இதுக்கு முன்னாடி நடக்கல, இப்ப நடக்கும் இந்த மாதம். வீடு வாங்கணும்னு நினைச்சீங்க, நடக்கல, இந்த மாதம் நடக்கும். முயற்சி பண்ணுங்க, எல்லாம் உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. வேலை கிடைக்காம இருக்கீங்க, ட்ரை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும், சாதகமா உங்களுக்கு அமைஞ்சிரும். ஏன்னா ராசிநாதன் வலிமையா இருக்கார். ராசிக்கு வந்து பாருங்க, 5ஆம் இடத்துல கேது இருக்கார். ஏதோ ஒன்று தடங்களா கொடுத்து தடங்களாவே இருந்திருக்கும். புத்திரபாக்கி தடங்களா இருந்திருக்கும். குலதெய்வ கோயில் உங்களால போக முடிஞ்சிருக்காது. லவ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு. ஏன்னா 5ஆம் இடத்துல காதல் குறிக்கிற இடம். அது லவ் பண்ணிட்டு இருக்கவங்க கருத்து வேறுபாடு, ஏதோ ஒன்று பிரச்சனை உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ வந்து உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பாக்குறாரு. ஏன்னா மே மாதம் 1ஆம் தேதி குரு பயிற்சி நடந்துருச்சு. இந்த ஜூன் மாதம் வந்து பாருங்க, ராசிக்கு 5ஆம் இடத்தை பாக்குற குரு அற்புதமான குருவா உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா ராசியில இருக்க குரு அவரோட பார்வையில சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. 5, 7, 9ஆம் பார்வையில அருமையா இருக்கும். 5ஆம் இடத்தை குரு பாக்குறதுனால பிரிஞ்சிருந்த லவ்வர்ஸ் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். காதல் திருமணம், லவ் பண்ணிட்டு இருக்கவங்க பாருங்க, லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே மேரேஜா மாறும் கண்டிப்பா. லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே அரேஞ்ச் மேரேஜா மாறப்போகுது. பெற்றோரோட சம்மதம் கிடைக்கும், இதெல்லாம் நடக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாம இருக்கவங்கெல்லாம் பாருங்க, இந்த காலகட்டம் குலதெய்வம் செய்ய வேண்டிய இந்த சடங்குகள்லாம் கரெக்டாக செய்ய போறீங்க, எல்லாமே நடக்கும். ஏன்னா 5ஆம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இடம். 5 9ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இடம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்க ராசிக்கு வந்து 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. திருமணம் ஆகாம இருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்பு, அந்த திருமண வரன் உங்களுக்கு கைக்கூடி வரும். நல்ல வரன் தேடி வரும். சரிங்களா? யார் யாருக்கும் கல்யாணம் ஆகுது சார், எங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, முயற்சி பண்றோம், தோல்வியாக தான் முடியுது, இந்த மாதிரில இருக்க சொல்லிட்டு இருக்க ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்பு உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. நல்ல வரன், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வரன் தேடி வரும் உங்களுக்கு. சரிங்களா? உங்க ராசிக்கு வந்து 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. எங்க பாக்குறாரு? உங்க ராசிக்கு வந்து 9ஆம் இடத்தை மகர ராசி பார்க்கிறாரு. அதிர்ஷ்டம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அப்பா மூலமா சில உதவி, தந்தை வழி பூர்வீக சொத்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமா இருக்கும். நல்லா சிந்திச்சு தெளிவா படிப்பீங்க. இனிமேல் குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நிறைவேறும். பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கு இந்த மாதம் விசா கிடைக்கும். உங்களுக்கு விசா அப்ரூவ் ஆயிரும். உங்களோட கனவு, உங்களோட ஆசை, உங்களோட லட்சியம் இதெல்லாமே இந்த மாதம் நிறைவேறும். முயற்சி பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு கிரகநிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல ராகு இருக்காரு. ஆசை நிறைவேறக்கூடிய இடம் இந்த 11ஆம் இடம். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். பணம் உங்களுக்கு தேடி வரும். வருமானம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் உருவாக போகுது. இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. அதே மாதிரி சொந்த தொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய நஷ்டம். ஆனா இந்த காலகட்டங்கள்லாம் நிறைய லாபங்கள் கிடைக்குங்க. பணம் வரும். சரிங்களா? நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த மாதம். உங்க ராசிக்கு வந்து குருவோட பார்வை நல்ல ஒரு இடத்துல 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்து மேல விழுகிறதுனால தடங்கள் இல்லாத ஒரு நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்தது நீங்க என்ன நினைச்சீங்களோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். வேலை இல்லாம இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. முயற்சி ஸ்தானத்துல உங்களுக்கு புதன் வந்துடுறாரு. உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி, அதுவும் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்த மாதம் ஆரம்ப பகுதி உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் வருமானம் வரக்கூடிய நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம். அதாவது ஜூன் 12ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க, நிறைய நல்லது நடக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாம இருந்தீங்களா, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும்.
குடும்பத்துல இருந்த அந்த மனக்குழப்பம், அந்த மனக்கசப்பு, ஒரு தெளிவில்லாம வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதியா இருந்திருக்காது. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, யாரோ பண்ண சூழ்ச்சினால நீங்க சண்டை பிடிச்சிட்டு இருந்திருப்பீங்க. குழப்பம், தெளிவில்லாம இருந்திருப்பீங்க. என்ன பண்றது என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியாம கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துட்டே இருந்திருக்கும். இந்த மாதம் அது எல்லாமே அந்த சண்டை சச்சரவெல்லாம் இல்லாம இருக்கும். ஜூன் 12ஆம் தேதிக்கு அப்புறம் குடும்பத்துல ஒற்றுமை மகிழ்ச்சி இருக்கும். பண வரவு உங்களுக்கு இருக்கும், தன வரவு உங்களுக்கு இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது எல்லாமே பாருங்க இந்த மாதம் ஜூன் 12ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நடக்கும். சரிங்களா? நல்ல மாதம், அற்புதமா இருக்குங்க. உங்க ஜாதகத்துல வந்து பாருங்க என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க ராசி பலன் பொது பலனா பார்க்கணும். உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, என்ன கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லை, அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவிட்டி எல்லாமே அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியும். ஒரு தனிமனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அந்த நவகிரகங்கள்ல இப்ப என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்கு? தசாபுத்தி, தசாநாதன் புத்திநாதன் சொல்லுவாங்க. உங்க வயசு என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன வயசுல இருக்கீங்க, எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இனி உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் நடக்க போகுது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எப்ப நீங்க நல்லா இருக்க போறீங்க, எப்ப செட்டில் ஆக போறீங்க, வண்டி வீடு வாகனம் எப்ப அமையும், திருமணம் எப்ப அமையும், புத்திர பாக்கியம் எப்ப கிடைக்கும், வெளிநாட்டு பிரயாணம் எப்ப உங்களுக்கு அமையும், சொந்த தொழில் பண்ணலாமா இல்லை வியாபாரம் பண்ணலாமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா, இந்த மாதிரி உங்களோட அனைத்து விதமான உங்களோட கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிரும். சரிங்களா? இந்த சந்தேகம் எல்லாமே உங்களுக்கு தீர்த்துக்க முடியும். சரிங்களா? சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்க முடியும். ஏன்னா உங்க ஜாதகத்தை பாருங்க. சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் உங்களோட லைஃபை தீர்மானிக்கும். அதுபடி தான் உங்களோட தலையெழுத்து விதி போயிட்டு இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நான் எல்லா பதிவிலும் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? உங்க பிறப்பு ஜாதகம், உங்க தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.